எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உக்ரம் பெற்ற உச்ச செவ்வாய் தரக்கூடிய அற்புத ஆற்றல். இரண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டிலே உச்சம் பெறுகிறார் என்றால் அது அற்புதம். அது எப்படி அற்புதம்? சில விஷயங்கள மிக மிக கவனம் தேவை. ஏதோ ஒரு விஷயத்திலே மனக்கவலை என்பது ஏற்படும். அதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை சாத்வீகமான முறையிலே தேட வேண்டும். பதிவை முழுவதுமாக கேட்கும்போது சொல்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு தனுசு ராசி தனுசு லக்னம் என்றாலும் அல்லது ராசி தனுசு லக்னம் எதுவென்றாலும் பொதுவில் பொருந்தி வரும்படியாக உங்களுக்கு கணித்து தருகின்றேன். இது என்ன காம திரிகோண மயக்கம் என்ற தலைப்பு? காம திரிகோணம் என்பது இந்த வாழ்க்கையிலே ஆசை இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. காம திரிகோணம் என்பது மூன்று ஏழு பதினொன்று. அதாவது பொருள் இங்கு நிச்சயம் வேண்டும். அதனால் ஏதோ ஒரு ஆசை, அந்த ஆசையின் காரணமாக இந்த வாழ்க்கை நகர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது மூன்றாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக உங்களுடைய ராசிநாதனோடு ஒரு தொடர்பு. உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துல வக்கரம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதனால் வாழ்க்கை துணை வழியாக எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் நடக்கும். ஆனால் கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். இது நடக்கும் அது நடக்கும் என்று எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரனானவர் ராகுவோடு இணைந்து புதன் வியாழன் இல்லை. அதைத் தொடர்ந்து சந்திரன் சனியோடு இணைந்து வியாழன், அதற்கு அடுத்தது வெள்ளி சனி ஞாயிறு, இந்த மூன்று நாட்களிலே இருப்பது என்பது ஒரு மயக்கும் மாய நிலை ஏற்பட்டுவிடும். காம திரிகோணத்திலே ஏற்படக்கூடிய இந்த நிகழ்வு ராகுவோடு இணைந்த சந்திரன், அது மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்திலே இணையக்கூடிய திரிகோண கிரகங்களாக சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதி புதன் மற்றும் பதினோராம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஒன்றோடு ஒன்று இணைந்து லட்சுமி கடாட்சத்தை அங்கு ஏற்படுத்துகிறது. ஒரு விஷயம் என்னவென்றால் செவ்வாய், அதனால் சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தினால் வாழ்க்கை முழுதும் பயன் தரக்கூடிய விஷயத்தை தரும். சரி, இதுல என்ன ஒரு சுப செலவெல்லாம் வர்ற வாய்ப்பு இருக்கிறதா, மனக்கவலை இருக்கும் என்று சொன்னீர்களே என்றால், ஷட்பலத்தை பார்க்கும்போது செவ்வாயினுடைய ஷட்பலம் அதிகமாக இருக்கிறது. புதனினுடைய ஷட்பலம் மற்றும் சுக்கிரனுடைய ஷட்பலம் கிட்டத்தட்ட ஒரு சம பங்கிலே இருக்கிறது. ஆகையினால் அற்புத நிலை வேண்டும் என்றால், இது ஒரு நிலம் வாங்கினால் ஒரு வீடு வாங்கினால் நம் அதனால் அதை சமாளிக்க முடியுமா என்று மனக்கவலை இருக்கிறதுனா, அந்த மனக்கவலை, அந்த நெகட்டிவ் திங்கிங்கிலிருந்து வெளிவாருங்கள். வெற்றிக்கான வழி நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எந்த ஒரு அதாவது விரயம் என்பது நிச்சயமாக செலவு என்பது ஏற்படும் இந்த வாரத்தில். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்வது என்பது மிக சிறப்பை ஏற்படுத்தி தருவதாக அமையும். வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான நகை அதிகப்படியாக இல்லை என்றாலும் கூட ஒரு வெள்ளி ஆபரணமோ வெள்ளி நகையோ கையில் இருக்கக்கூடிய பணத்திற்கு வாங்குவதே சுப விரயமாக இருக்கும். அதுவே கூட பரிகாரமாக அமையும். முடிந்தால் அன்னதானம். அன்னதானம் என்பது ஏழை எளியவருக்கு செய்வதுதான் அன்னதானம் என்றல்ல, அதையும் நீங்கள் முடிந்தால் செய்யலாம். இல்லத்திலே வருபவர்களுக்கு விருந்தோம்பல், அன்பாய் உபசரிப்பது, உண்மையிலேயே அவர்கள் பசியார ருசியான உணவை தருவது என்பது அன்னதானமாக ஏற்கப்படும். இறைவனுடைய பெயரை நினைப்பது, அதுவும் குறிப்பாக தினம்தோறும் மாலை வேளையிலே நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, மனதிலே இறைவனை நினைப்பது மட்டுமல்லாமல் சிவனை நினைத்து, பார்வதியை நினைத்து, நந்தியை நினைத்து நினைப்பதே, மந்திரங்கள் தெரிந்தால் சொல்லலாம், ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லலாம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, இவையெல்லாம் தொடர்ந்து செய்யும் போது தன லாபம் என்பது கூடும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போது உங்களுடைய வாகன வசதி, வீடு இவற்றையெல்லாம் அற்புதமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு இதுவரையிலேயே ஒரு வீடு வாகன அமைப்பெல்லாம் வந்திருக்கும். அப்படி இல்லை என்றாலும் கூட அதை அமைத்து தரக்கூடிய அற்புதத்தை செய்வார். இந்த காலகட்டத்தில் தர்ம கர்மாதிபதிகள் சூரியன் மற்றும் புதன் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருப்பது என்பது கடமையை செய்தால் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் நீங்கள் படைக்க முடியும். இரண்டாம் இடத்திலே பணத்தை கையில எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்ற அந்த புதிய யோசனைகள் எல்லாம் நீண்ட நெடுங்கால திட்டத்திலே முதலீடு செய்யுங்கள். கைப்பணத்தை முதலீடு செய்கிறேன் என்று எங்கோ அதிக ஆசைப்பட்டு, அதுதான் சொன்னேன், காமத்திரிகோணத்தின் மயக்கத்தின் காரணமாக ஏதோ பெரிசாக கிடைக்கும், பெரிய சுகம் ஏற்படும், பெரிய லாபம் ஏற்படும் என்று சிக்காதீர்கள் இந்த நாட்களிலே. ஏனென்றால் ராகுவோடு இணைந்த சந்திரன், சனி பகவானோடு இணைந்த சந்திரன் என்றாலும் கூட உங்கள் ராசிநாதன் குருவோடு இணைந்து சந்திரன் வெள்ளி சனி ஞாயிறில கஜகேசரி யோகத்தை தருவார். சனி சந்திர இணைவு புனர்ப்பு யோகத்தை தரும். இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட இதிலிருந்து ஒரு வெற்றியை பெறுவதற்கான தைரியமாக ஒரு விஷயத்தை செய்து சாதித்து சுக்கிரன் செவ்வாய் இணைந்து தரக்கூடிய சங்க யோகத்தின் காரணமாக குழந்தைகளுக்கு, வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தரும். ஆகையினாலே அதிலே நேர்மையோடு உங்களுடைய விஷயங்களை நகர்த்தும் போது வெற்றி என்பது இருக்கும். உடல் நலத்திலே பருமனாக இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உடல் பயிற்சி, நடைபயிற்சி எல்லாம் வெற்றியை தருவதாக இருக்கும். தொழில் வியாபாரத்திலே நல்ல லாபம் என்பது இருக்கும்.
பெரியவர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். சில பிரச்சனைகள் குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொள்ளாமல் பேச்சிலே கவனத்தோடு இருப்பது வெற்றி ஏற்படுத்தும். உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி வேலை தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதிலே கையாள்வதன் மூலமாக வெற்றியை அடையக்கூடிய அமைப்பை இந்த வாரம் தரும். அலுவலக வேலைகளிலே சற்று கவனம் சிதறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனாலும் கூட கண்ணியத்தோடு ஒருமுகப்படுத்தி உங்களுடைய வேலைகளை செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். மனதை ஒருமுகப்படுத்த யோகா தியானம் செய்வது மிக மிக முக்கியம். வாழ்க்கையிலே ஒரு இலக்கை நிர்ணயித்து நம்பிக்கையோடு செயல்படும் போது யாராக இருந்தாலும் வெற்றி. குறிப்பாக மாணவர்களாக இருக்கிறீர்கள் தனுசு ராசியில என்றால் மிகப்பெரிய கஷ்டமெல்லாம் தேவையில்லை. ஈகோ போன்ற விஷயங்களிலிருந்து வெளிவந்து தொடர் முயற்சியில் இருக்கும்போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். கல்வி தொடர்புடைய ஒவ்வொரு விஷயத்தையும் எதையுமே ஒத்தி போடாமல் புத்திசாலித்தனத்தோடு எதை எப்போது முடிக்க வேண்டுமோ அப்போது உரிய நேரத்திலே முடிக்கும் போது வெற்றி. இந்த வாரத்திலும் அவ்வகையிலே செய்து வெற்றியை நீங்கள் பெற வேண்டும். ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு அமைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு ஷார்ட் டேர்ம் பிளான், குறுகிய கால திட்டங்களில் கூட ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும். உடல் நலத்திலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். சுக்கிரன் ஆறாம் மற்றும் பதினோராம் இடத்து அதிபதியாக இருப்பவர் புதனோடு இணைந்து இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினால் பேச்சில் இனிமை என்பது நிச்சயமாக ஏற்படும். ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வாக்குவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது தகுந்த ஆலோசனையோடு எடுப்பது உங்களுக்கு வெற்றியை தரும். சிவ வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, சிவ வழிபாடு திங்கட்கிழமைகளிலே, வியாழன் வெள்ளியிலே லட்சுமி தாயார் மற்றும் இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது. அப்படி வழிபாடு கோயில்களுக்கு செல்ல முடியவில்லை என்றால் இல்லத்திலேயே உள்ளத்தில் இறைவனின் நாமத்தை ஜபிப்பதே கலிகாலத்திலே உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்து புதன்கிழமை தை ஏழு ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டு நாற்பத்தி ஏழு ஏ எம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி எட்டு பி எம் வரை, பிறகு சதயம். பகல் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். எதிபாத ஸ்ரார்த்தம் பகல் இரண்டு மணிக்கு மேல் சுபகாரியங்கள் செய்ய தடையில்லை. அடுத்தது வியாழக்கிழமை தை எட்டு ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டு இருபத்தி எட்டு ஏ எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. சதயம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி ஆறு பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. மதியம் இரண்டு இருபத்தி ஆறு வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகம். தனிய நாள், சுபகாரியங்கள் செய்ய கூடாத நாளாக அமைகிறது. பகல் மூன்று மணி வரை செய்யக்கூடாது, அதன் பின்னர் செய்யலாம். மாத சதுர்த்தி தில சதுர்த்தி, எள் அன்னம் செய்து இன்று இறைவனை வழிபட்டு நீங்களும் சாப்பிடுவதற்கு ஏற்ற நாள். நாகதோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள். வரகுந்த ஜெயந்தி. வரகுந்த என்றால் அது ஒரு பூ.
உங்களுக்கு தெரிந்த மல்லிகை பூ. ஆகையினால் வரகுந்த சதுர்த்தி மல்லிகை வைத்து இறைவனை வேண்டுவது, விநாயகர், பெருமாள், உங்களுக்கு பிடித்த தெய்வங்களை வேண்டுவதன் மூலமாக நல் அருள் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்தது வெள்ளிக்கிழமை தை ஒன்பது ஜனவரி இருபத்தி மூன்று ஒன்று நாற்பத்தி ஆறு ஏஎம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டு முப்பத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதும் அறுபது நாழிகைகளும் சித்தயோகம். வசந்த பஞ்சமி மாக மாத வளர்பிறை மிக மிக சிறப்பானது. திருமணமாகாத ஆண் பெண்கள் பூஜை செய்வதன் மூலமாக விரைவிலே திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு. குறிப்பாக ரதி மன்மத பூஜை செய்வது வெற்றியை தரும். கலத்திர தோஷங்களுக்கான பரிகாரம் செய்ய ஏற்ற நாள். கலசம் வைத்து அல்லது ரதி மன்மத சிலைகள் உள்ள கோயில்களுக்கு சென்று பூஜை செய்வது வெற்றியை ஏற்படுத்தி தரும். திருமண பந்தம் என்பது விரைவிலே ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர தினம், அதனால் தோஷ பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாள். அடுத்தது சனிக்கிழமை தை பத்து ஜனவரி இருபத்தி நாலு பன்னிரெண்டு நாற்பது ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டு பதினைந்து பி எம் வரை, பிறகு ரேவதி இரண்டு பதினைந்து வரை சித்த யோகம், அதன் பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். சஷ்டி விரதம் முருகனுக்கான வழிபாடு செய்ய இது மிக மிக ஏற்ற நாளாக இருக்கிறது. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலத்துல அனைவரும் முருகனுக்கான வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் தரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாளாகவும், பசுவிற்கு உங்களுடைய கரங்களால் தீவனம் தருவதற்கு மிக ஏற்ற நாளாகவும், இதனால் புண்ணியங்கள் சேரும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை தை பதினொன்று ஜனவரி இருபத்தி ஐந்து பதினொன்று பத்து பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ரேவதி நட்சத்திரம் ஒன்று முப்பத்தி ஐந்து பி எம் வரை, பிறகு அஸ்வினி ஒன்று முப்பத்தி ஐந்து வரை அமிர்த யோகம், அதன் பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இந்த நாள் கரிநாள் பானு சப்தமி, விஜய சப்தமி, வைவஸ்வத மன்வாதி, இது மன்வாதி புண்ணிய தினமாக அமைகிறது. ரத சப்தமி, விஸ்வோக சப்தமி விரதம், அதாவது சோகம் இல்லாமல் இருப்பதற்கு இந்த சப்தமி விரதம் என்பது பொதுவாக சந்தான சப்தமி அல்லது ரத சப்தமி என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இது குழந்தைகளின் நலனுக்காக, ஆரோக்கியத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காகவும் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதமாகும். இதில் சூரிய பகவானை, சிவ பார்வதியை வேண்டுவதன் மூலமாக இந்த நாளில வெற்றிக்கான வழி சந்தான பாக்கியம் கிடைக்கும். குழந்தை வரம் என்பது அற்புதமாய் அமையும். பாவங்கள் நீங்கிடும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், செல்வம் பெருகும், நல்ல குழந்தை வரம் என்பது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். பதிவை லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள். மேலும் இந்த பதிவினை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.